அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி, குமுகக்கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, நமச்சிவாய மந்திரம் யார் சொல்ல வேண்டும் என்பதாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமச்சிவாய மந்திரம் ஒரு ஸ்தம்பன மந்திரமாகும். ஸ்தம்பனம் என்பது ஒரு கட்டு கட்டுறதாகும். அதாவது தீய சக்திகளை விரட்டக்கூடியதுதான் இந்த ஸ்தம்பனமாகும். மேலும் நம்மளை சுற்றி எந்த விதமான கெட்ட சக்திகள் நம்மளுக்கு வராத அளவிற்கு நம்ம வந்து அந்த கட்டு போடுறது தான் இந்த ஸ்தம்பன மந்திரமாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிராளிகளால் செய்யப்பட்ட செய்வனை, ஏவல் முதலிய கோளாறுகளை நீக்கக்கூடியது இந்த ஸ்தம்பனமாகிய மகா மந்திரம் நமசிவாயம் கூட. மேலும் சிதம்பரம் சக்கரம் கொண்டு நீங்கள் வந்து இந்த மகா மந்திரத்தை வந்து உருஜபித்து நீங்கள் ஒரு தாயத்தில் கட்டினால் உங்களுக்கு எந்த விதமான தீய சக்திகளால் ஆவி, துஷ்ட சக்திகளால் கருப்பு முதலிய எந்த சக்திகளும் உங்களை அண்டாது. ஒரு அருங்கோண சக்கரம் போட்டுக்கிட்டு அதில் நம சிவாய சிவாய நம யா நம சிவாய வா நம சிவா மசி நம சிவா என்று இருக்கும். அதை வந்து நீங்கள் கட் ஒரு கட்டம் போட்டு செம்பு தாம்பாளத்தில் வச்சு நீங்கள் வந்து நமசிவாய மந்திரம் பசுஞ்சான விபூதியில் வச்சு நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை உருஜபித்து அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு தாயத்து குப்பியில் அடைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். மேலும் வந்து உங்கள் கிளைண்ட் யாராச்சும் நண்பர்களுக்கு உங்களுக்கு யாராச்சும் உடம்பு முடியாமல் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கெட்ட சக்திகளாக ஏவல் பில்லி சூனிய கோளாறுல ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே நீங்கிரும். இது அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். பெரும்பாலும் ஜோதிடர்கள் மற்றும் மாந்திரிகவாதிகள் கெட்ட சக்திகளை வி விரட்டுவதற்கு இந்த நமசிவாய மந்திரத்தை தான் பயன்படுத்துவாங்க. மேலும் இளம் வயதினர்கள் மற்றும் நன்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் நமசிவாய மந்திரம் என்று சொல்லலாம். அதே போல சிவாய நம என்பது யார் உச்சரிக்கணும்னா, வயதான காலத்தில் சிவனை நோக்கி அதை மரணம் தருவாயில் இருப்பவர்கள்தான் இந்த சிவாய நம என்ற மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிக்கணும். சிவாய நம் நம என்பது மரண மந்திரமாகும். சிவனை அடைய வேண்டும், சிவனுடைய பாதத்தில் சரணடைய வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு நோக்கமாக இருப்பவர்கள் மட்டும்தான் சிவாய நம என்று சொல்ல வேண்டும். இதேபோல் வசியம் மோகனம் என்று நமசிவாயத்தில் தனித்தனியாக உள்ளது. அதனை பின்வரும் வீடியோக்களை நாம் காப்போம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோவுக்கு ஷேர் செய்து லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். சிவாய நம. நமச்சிவாயம்.